நாம இந்த ஹிந்து முன்னணி பொதுக்கூட்டத்தின் மூலமாக நம்முடைய கருத்துக்களை இந்துக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில், குறிப்பாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள், இதையெல்லாம் மக்கள் முன்னே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்கான பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக இந்துவே, தூங்குகின்ற இந்துவே, உனக்கு இத்தனை பிரச்சனை இருக்கு, தயவு செய்து விழித்துக்கொள். நீ தூங்கிக் கொண்டிருந்தால் உன்னுடைய வருங்கால சந்ததிகள் இந்துவாக வாழ முடியாது என்பதை தெரிவிக்கக்கூடிய கூட்டம் இது. குறிப்பா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. என்ன தீர்மானம்னு சொன்னா, மத்திய அரசாங்கம் சமீபத்துல வக்போர்டு சட்டத்துல சில திருத்தங்களை செய்து ஒரு தீர்மானமாக, ஒரு சட்டமாக இயற்ற இருக்கின்றார்கள். அதுக்காக நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல போய் அந்த பல்வேறு நகரங்களுக்கு சென்று எம்பிக்கள் அடங்கிய குழுக்கள் எல்லாம் போய் அதை பத்தி விசாரணை பண்ணாங்க. மக்கள் கருத்தை கேட்டார்கள், இஸ்லாமிய அமைப்புகளுடைய கருத்துக்களை கேட்டார்கள், இந்துக்களுடைய கருத்துக்களை கேட்டார்கள். இதையெல்லாம் கேட்டு ஒரு தீர்மானத்தை, சட்ட திருத்தத்தை முன்மொழிய இருக்கிறார்கள். ஆனா அந்த சட்டம் வரக்கூடாது, வக்போர்டு திருத்த சட்டம் கூடாது அப்படின்னு சொல்லி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகின்றார் நம்முடைய ஒன்றாவது அமைச்சர் மூனா கானா ஸ்டாலின் அவர்கள். ஒன்றாவது அமைச்சர் மூனா கானா ஸ்டாலின் என்ன சொல்றார்? இந்த சட்டத்தின் மூலமாக இஸ்லாமியர்களுடைய உணர்வுகள், இஸ்லாமியர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றார். என்ன பறிக்குது, யார் பறிக்கிறாங்க, அதை சொல்லவே இல்லை. ஏன்னா தெரியாது. எங்காவது பறிக்கப்பட்டிருந்தா தெரியும், ஆனா பறிக்கப்படலை, ஆகையினால சொல்ல முடியல நம்முடைய ஒன்றாவது அமைச்சரால. உண்மையில யாருக்கு பாதிப்பு இந்த வக்போர்டு சட்டத்தின் மூலமாக, வக்போர்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தின் மூலமாக யாருக்கு பாதிப்புன்னு சொன்னா, இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பாதிப்பு, இந்து கோவில்களுக்கு பாதிப்பு, இந்துக்களுடைய சொத்துக்களுக்கு பாதிப்பு, இந்துக்களுடைய விவசாய நிலங்களுக்கு பாதிப்பு. ஆனா முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி இஸ்லாமியருடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் போடுறாங்க.
நமக்கு என்ன அடிப்படையில ஒரு சந்தேகம்னு சொன்னா, இந்த வக்போர்டு என்னது, வக்போர்டுனா யாரு, என்ன இந்த வக்போர்டுக்கு என்ன உரிமைகள் இருக்கிறது, ஏன் இந்த வக்போர்டுன்னு ஒரு போர்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, நாம முழுமையா அந்த டீட்டெயிலுக்குள்ள போகல. ஆனாலும் அடிப்படை விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த நாடு மதத்தின் பெயராலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி ஹிந்து முஸ்லிம் என்கிற மதத்தின் பெயராலே இந்த நாடு வெட்டி பிளக்கப்பட்டது. பாரத தாயின் கைகள் வெட்டப்பட்டது. முஸ்லிம்கள் இந்துக்களோடு வாழ முடியாது, இந்துக்களுடைய உணர்வுகளோடு எங்களோடு சரிசமமாக இருக்க முடியாது, ஆகையினால எங்களுக்கென்று தனி நாடு வேண்டும் அப்படின்னு முஸ்லீம் லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல தொடங்கப்பட்ட முஸ்லிம் இயக்கத்தின் லீக்கின் காரணமாக, அவர்கள் நடத்திய போராட்டத்தின் காரணமாக மதத்தின் பெயராலே, முஸ்லிம் ஹிந்து என்கிற மதத்தின் பெயராலே இந்த நாடு வெட்டி பிளக்கப்பட்டது. பாகிஸ்தான் என்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்டது. அந்த நாடு உருவான போகுது ஒரு நம்ம நாட்டில் அப்ப ஆட்சியில இருந்த பிரிட்டிஷ்காரர்களுக்கும் நம்ம ஆட்சியை செய்திருக்கக்கூடிய செய்து கொண்டிருந்த காங்கிரஸ் தலைவர்களும் அதே மாதிரி முகமது அலி ஜின்னாவும் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம் அப்படின்னு சொன்னா, நீங்க சகோதரர்கள் போல இந்த நாடு பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குடும்பத்தினுடைய சொத்து எப்படி பிரிக்கப்படுகிறதோ, ஒரு குடும்பத்துல பாக பிரிவினை எப்படி நடக்கிறதோ, அதே போல பாக பிரிவினை போல இந்த நாட்டினுடைய பகுதி பிரிக்கப்பட்டு இந்த நாட்டிலிருந்து இருக்கக்கூடிய அத்துணை முஸ்லிம்களும் பாகிஸ்தான் என்கிற பகுதிக்கு சென்று விட வேண்டும். அவர்களுக்காக தனி நாடு, அவர்களுக்கென்று ஒரு சட்டம், அவர்களுக்கென்று ஒரு பிரதமர், அவர்களுக்கென்று ஒரு ஜனாதிபதி, அவர்களுக்கான ஒரு அரசியல் சாசன சட்டம் அப்படின்னு சொல்லி தனியா பிரிக்கிறாங்க. ஒரு நாடு புதுதா உருவாகும் பொழுது அவங்களுக்கு ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் இந்த அரசாங்கம் கொடுக்கணும், பாரத அரசாங்கம் கொடுக்கணும். எல்லா சட்டத்தையும் ஏத்துக்கிட்டாங்க. நம்முடைய காங்கிரஸ் தலைவர்கள் அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஒப்பந்தத்துல, பிரிட்டிஷ்காரன் போட்ட அந்த ஒப்பந்தத்துல இருக்கக்கூடிய அத்தனை சரத்துகளையும் ஏற்றுக்கொண்டார்கள். இப்ப பாருங்க, ஒரு நாட்டுக்குள்ள இருந்து பாகப்பிரிவினைன்னு சொன்னா, பிரிச்சுக்கிட்டு போயிட்டான்னு சொன்னா, இந்த நாட்டுக்குள்ள ஏதாவது அவனுக்கு சொத்துல பங்குண்டா? பங்கு இருக்குமா?
பாக பிரிவினை முடிந்து விட்டது. பாக பிரிவினை முடிந்த பிறகும் இந்த காங்கிரஸ்காரன் என்ன சொல்றான்? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எட்நூறு ஆண்டுகளாக முஸ்லிம்களுடைய ஆட்சியில இந்த நாடு இருந்தது, ஆகையினால இந்த சொத்து எல்லாம் முஸ்லிம்களுக்கு சொந்தமான சொத்து, அதையெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக ஒரு ஒரு தனி ஆணையத்தை உருவாக்குறான். அதுக்கு பேரு தான் வக்ஃப் போர்டு. அந்த வக்ஃப் போர்டோட வேலை என்ன? இந்த சொத்தையெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது. ஏண்டா நாம கேள்வி என்னன்னு சொன்னா, ஏண்டா பாக பிரிவினை தான் முடிந்து விட்டதே, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களோடு எங்களால சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லிதானே தனிநாடு கேட்டிருக்கீங்க, தனிநாடு கொடுத்தாச்சு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள்லாம் பல பேர் போயாகணும்னு சொல்லியாச்சு, ஆனா போகல, அங்கேயும் இருந்துகிட்டு தனிநாட்டிலையும் போய் அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை படுகொலை செய்து அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் இந்துக்களை எல்லாம் இந்து பெண்களை எல்லாம் கற்பழித்து அங்க வந்து இரு முஸ்லிம் நாடாக மாற்றி விட்டீர்கள். இந்த நாட்டுல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்த நாட்டிலையும் கூட உங்களுக்கு சொத்துரிமை இருக்கா? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் கூட உங்களுக்கு உரிமை கொண்டாடக்கூடியதற்காகவே உருவாக்கப்பட்டதுதான் இந்த வக்போர்டு சட்டம். இது அரசியல் சாசன சட்டம், சட்டத்திற்கு முழுமையாக முற்றிலும் விரோதமான ஒரு ஒப்பந்தம். ஒரு போர்டை உருவாக்குறாங்க. அந்த போர்டு உருவான பிறகு என்ன பண்றான்? வக்போர்டு வருது. ஆரம்பத்துல இந்த நாட்டில இருந்து ஓடி போன எதிரி சொத்துன்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானுக்கு ஓடி போன சொத்துக்களை பராமரிக்கிறதுக்கான இந்த அமைப்பு வக்போர்டுன்னு சொல்றான். அதுக்கு பிறகு என்ன ஆகுது? நம்முடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மா வராங்க. அந்த அம்மா வந்த பிறகு வக்போர்டுக்கு இன்னும் அதிகாரங்களை கொடுக்கிறாங்க. தொண்ணூத்தி அஞ்சுல நரசிம்மராவ் காங்கிரஸ் ஆட்சியில இன்னும் பல அதிகாரங்களை வாங்கி கொடுக்கிறாங்க, தூக்கி கொடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல மன்மோகன் சிங், பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில இருக்கும் பொழுது பல ஊழல்கள் செய்த காரணத்தினால மீண்டும் நம்முடைய ஆட்சி வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று தெரிந்த பிறகு இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்களை ஒட்டுமொத்தமாக அறுவை அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே இன்னும் கூட பல சலுகைகளை வாரி கொடுக்கிறார்கள், பல உரிமைகளை கொடுக்கிறான். என்ன உரிமை? அந்த உரிமையின், அப்படி கொடுத்த உரிமையின் காரணமாக தான் நம்ம திருச்சி திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு பழமையான ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளான ஒரு பழமையான கோவில்கள் உள்ளிட்ட முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை வக்போர்டு சொத்துன்னு சொல்றோம்.
ஏண்டா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவில்ரா எங்களுடைய தென்னாட்டு சிவனே எந்நாட்டவருக்கும் இறைவான்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய கோவில். அந்த கோவிலுடைய இருக்கக்கூடிய வயது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் இஸ்லாம்ங்கிற ஒரு மதம் இல்லவே இல்லை. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இஸ்லாம்ங்கிற ஒரு மதமே பிறக்கல. ஆனால் நம்முடைய சிவன் கோவில் அந்த இடத்துல இருக்கிறது. ஆனா அந்த சொத்தை வக்போர்டு இடம்ங்கிறான். அங்க இருக்கக்கூடிய கிராமத்துல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் அவனுடைய சொத்தை விற்பனை செய்வதற்கு போகும் பொழுது இது வக்போர்டு சொத்துன்னு சொல்லிட்டான், நீ போய் தடையில்லா அறிவிக்க சான்று வாங்கிட்டு வா. எங்க போய் வாங்கிட்டு வரணும்? வக்போர்ட்ல போய் வாங்கிட்டு வரணும். ஐயா இந்த சொத்து நானு என் முப்பாட்டன் என்னுடைய பாட்டன் பூட்டன் எல்லாரும் அனுபவிச்ச சொத்து. நாங்க இங்க விவசாயம் செஞ்சிருக்கோம், இந்த ஊர்ல பல தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திடீர்னு எப்படியா வக்போர்டு வந்தா? அதெல்லாம் தெரியாது. வக்போர்டு இது எனக்குன்னு சொல்லிட்டான், என் சொத்துன்னு சொல்லிட்டான், ஆகையினால நீ போய் என்ஓசி வாங்கிட்டு வான்றான். உடனே ஊர் மக்கள், ஐயா இத்தனை காலமா நாங்க இருக்கோமே, ஹிந்து முன்னணி வாங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க, பாருங்க எங்களுடைய நிலம் பறிபோகிறது, எங்கள் வீடுகள் பறிபோகிறது, எங்களுடைய விவசாய நிலம் பறிபோகிறது, வக்போர்டுன்னு சொல்லி எங்களுடைய சொத்தை எல்லாம் இவர்கள் சொத்துன்னு சொல்றானே, வாருங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள் இந்து முன்னணி கேட்கிறேன். எங்களுக்காக போராட வந்து இருக்கக்கூடிய இயக்கமாக இருக்கக்கூடிய இந்து முன்னணி வாருங்கள்னு கூப்பிடுறாங்க. இந்து முன்னணி போகுது. இந்து முன்னணி போய் குரல் கொடுக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகால கோவில் இருக்கக்கூடிய இடத்துல இது வக்போர்டுன்னு சொல்லக்கூடியது அப்பட்டமான விதிமீறல், ஏமாற்று வேலை, இந்துக்களை கருவறுக்கக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லி போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். அதுக்கு பிறகு அந்த ஊர்ல அந்த தடையில்லா சான்றிதழை வாங்கணுங்கிறத தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறாங்க. ஒரு இடம் இல்ல, ரெண்டு இடம் இல்ல, தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல, திருப்பூர் மாவட்டம், வேலூர்ல, ராணிப்பேட்டை மாவட்டம், ராணிப்பேட்டையில வேப்பூருங்கிற பகுதி, அந்த பகுதியில விவசாயம் பண்ணிருக்கக்கூடிய இடம், இங்க இதே பகுதியில அந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள் இங்க வந்திருக்காங்க. நேரடியா அந்த இடத்துல ஆர்ப்பாட்டத்துல அந்த பகுதி மக்களுக்காக குரல் கொடுத்தவர்கள் இங்க இருக்கின்றோம். இங்கேயும் கூட பல நூற்றுக்கணக்கான வருஷங்களா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்கக்கூடிய இடத்தை என்னுடைய சொத்துன்னு சொல்றோம். சென்னையில திருவல்லிக்கேணியில, சென்னை திருவல்லிக்கேணியில நூற்றாண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள் வாழக்கூடிய சொத்து, அந்த இடத்தை வக்போர்டு இடம்னு சொல்றார். ராத்திரியோட ராத்திரியே காலி பண்றாங்க. இந்த அரசாங்கம் காலி செய்து மக்களை, இங்க வாழக்கூடிய மக்களை எல்லாம் விரட்டி அடித்து அந்த இடத்தை மீட்டு வக்போர்டுக்கு கொடுக்கிறார்கள்.
ஆனா அங்க இருந்த மக்கள், நாங்க நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எங்களை வீடு இல்லாம செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி புலம்புறான். தமிழ்நாடு முழுக்க இந்த நிலைமை பல்வேறு இடங்கள்ல, மங்களம், திருப்பூர் மாவட்டத்துல மங்களங்கிற பகுதி, இங்கெல்லாம் நடக்குது. இதையெல்லாம் கவனிக்க வேண்டிய அரசாங்கம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து விரோத அரசாங்கம் வாய்மூடி மௌனியாக வேடிக்கை பார்த்து. ஏன்னா பாதிக்கப்படக்கூடியவன் ஹிந்து, அவன் எக்கேடு போ கெட்டு போனா என்ன, அவன் ஓட்டு வர போறதில்ல, அவனுக்கு நூறோ ஐநூறோ இல்ல. ஐயா நம்முடைய முதல்ல வி பி ஜெயக்குமார் ஐயா சொன்ன மாதிரி ஏதோ யாரோ கட்டின சேலையை திரும்ப கொண்டு போய் கொடுத்தா இந்து பெண்கள் ஓட்டு போட்டுருவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்துக்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னா குரல் கொடுக்கிறதுக்காகவோ அவர்களுக்கு ஆதரவாக சட்டம் ஏற்றுவதற்காகவோ தயாராக இல்லாத ஒரு இந்து விரோத அரசாங்கம் இந்த திராவிட மாடல் அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம். என்ன பண்றாங்க? பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டுல எத்தனை குடும்பங்கள், எத்தனை இடங்கள், எத்தனை மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது, குரல் கொடுக்கல. எந்த திமுக காரனும் கண்டிச்சு பேசல, எந்த திமுக காரனும் ஆதரவா வந்து நிக்கல, எந்த அரசியல் கட்சியும் வந்து நிக்கல, எவனும் கேட்கல. கேட்டது ஒரே இயக்கம், அது இந்து முன்னணி இயக்கம். அவர்களுக்காக போய் நின்றது ஒரே இயக்கம், அது இந்து முன்னணி இயக்கம். எந்த ஒரு இந்துவுக்கு எந்த இடத்துல பாதிப்பு என்று சொன்னாலும் ஓடோடி சென்று அந்த இடத்துல குரல் கொடுக்கக்கூடிய இயக்கமாக இந்து முன்னணி இயக்கம். அந்த இயக்கம் தான் கேள்வி கேட்டது, அந்த இயக்கம் தான் அவர்களுக்காக போராடியது, அந்த இயக்கம் தான் அவர்களுக்காக வாதாடியது, பரிந்து பேசியது. ஆனா இதையெல்லாம் மறந்துவிட்டு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்துல இந்த வக்போர்டுல சட்டத்துல திருத்தத்தை கொண்டு வரக்கூடாது, அவங்க இப்ப இருக்கிற மாதிரி எல்லா சுதந்திரமும் இருக்கணும், எந்த இடத்தை வேண்டுமானாலும் இது வக்போர்டு இடம்னு சொல்லலாம், அது அவனுக்கு சொந்தமாக இருக்கணும், வக்போர்டு இடத்து எனக்கு சொந்தம்னு வக்போர்டு அறிவிச்சுட்டா போறோம், யாரும் விற்க முடியாது, வாங்க முடியாது. ஐயா நான் இத்தனை வருஷம் இருந்தனே, ஒன்னும் பண்ண முடியாதுப்பா, வக்போர்டு சட்டம் அப்படிதான் சொல்லுது. கோர்ட்டுக்கு போக முடியுமா? முடியாது. எங்க போனோம்? ட்ரிபுனல்னு சொல்லக்கூடிய வக்போர்டு ட்ரிபுனல், ஒரு தீர்ப்பாயம் அவனே வச்சிருக்கான். அந்த தீர்ப்பாயத்துக்கு தான் போனோம். அந்த தீர்ப்பாயம் முஸ்லிம்கள் முஸ்லிம்களாலே வக்போர்டுனாலே உருவாக்கப்பட்ட ஒரு தீர்ப்பாயம். அந்த தீர்ப்பாயத்துல என்ன நடக்கும்? இந்துக்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்காது. அப்படி பல பேர் போய் நிச்சயம் தீர்ப்பு கிடைக்கல, உண்மையான நீதி கிடைக்கல. அதுக்கு பிறகுதான் மக்கள் போராட்டத்துல இறங்குறாங்க. எங்களுடைய சொத்தை வக்போர்டுன்னு சொல்றீங்க அப்படின்னு பல இடங்கள்ல போராட்டம் நடக்குது. இதையெல்லாம் பார்த்தும் பார்க்காம இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்.
நம்முடைய திருப்பரங்குன்றத்தை பத்தி சொன்னாங்க. திருப்பரங்குன்றத்துல நம்முடைய சங்க இதிகாசங்கள்ல இலக்கியங்கள்ல பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை, இதையெல்லாம் அந்த மலையில திடீர்னு ஏதோ ஒரு காலகட்டத்துல எவனோ ஒரு பணத்தையோ எதையோ, சில பேர்லாம் சொல்லுவாங்க அதை ஏதோ நாய் அடிச்சு புதைச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி, அதை ஏதோ ஒரு பணத்தை புதைச்சு வச்சுட்டு அது வந்து யாரோட பணம், சிக்கந்தரோட பணம்னு சொல்லி அதை வந்து உடனே வக்போர்டு சொத்துன்னு அறிவிக்கிறானுங்க. எப்படியா வக்போர்டு சொத்தாகும்? ஐயாயிரம் ஆண்டுகள் இந்த மலை உருவான காலத்துல எந்த மலை எப்ப உருவாச்சு, இந்த மலை உருவாகிறதுக்கு முன்னாடி மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே சங்ககால இலக்கியங்களிலே அந்த மலை பாடல் பெற்ற ஸ்தலமாக, அந்த மலை போற்றப்படக்கூடிய மலையாக இருக்கக்கூடியது. அந்த மலையை போய் இது வக்போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்றான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய முதல் கடை முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துல இப்படி வக்போர்டு இடம்னு சொன்ன உடனே இந்துக்கள் எல்லாருடைய மனதும் வலித்தது. என்னுடைய முருகன், என்னுடைய கடவுள், என்னுடைய கடவுளுக்கு, தமிழ் கடவுளுக்கு அந்த இருக்கக்கூடிய மலையை போய் வக்போர்டு இடம்னு சொல்றானே, நிச்சயமாக அனுமதிக்க மாட்டோம். இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் அறிவித்தார் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை. இந்துக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் நம்முடைய ஆலயத்தை பாதுகாக்க நாம எல்லாரும் ஒன்னா சேரணும். நாலாம் தேதி பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி அதே திருப்பரங்குன்றத்துல முருக பக்தர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேரணும்னு அறிவிச்சாங்க. அதுக்கு பிறகு நடந்தது வரலாறு. தமிழ்நாட்டுல ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ஒன் ஃபார்ட்டி போர் போட்ட தொடை நடுங்கி ஒரு அரசாங்கம் இந்தியாவுல இருந்ததுன்னு சொன்னா அது இந்த அரசாங்கம் தான். இந்து முன்னணி இயக்கத்தை பார்த்தா அப்படி ஒரு பயம், அதனால ஒரு தடை. எத்தனை தடை போட்டாலும் தடைகளை உடைத்து, தடைகளை தாண்டி, தடைகளை சுக்கு நூறாக்கக்கூடிய இயக்கம் இந்து முன்னணி இயக்கம். அதே மாதிரி நடத்தி காட்டணும். அதே போலத்தான் இந்த நம்முடைய இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிரான, இந்துக்களுக்கு எதிரான, தமிழக மக்களுக்கு எதிரான இந்த தீர்மானம் நேற்றைக்கு முந்தது முன்றைய தினம் நம்முடைய சட்டமன்றத்துல நம்முடைய மூனா கானா ஸ்டாலின் அவர்களால, இந்த திருட்டு திராவிட மாடல் ஆட்சியினால சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை எதிர்த்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுல கட்சி வேறுபாடின்றி எல்லா கட்சியும் அதுக்கு ஆதரவு.
எதுக்கு ஆதரவு? வக்ஃப் போர்ட்ல எந்த சட்டத்தையும் மாத்த வேண்டாம், எந்த திருத்தமும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்துக்கு எல்லா கட்சியும் ஆதரவு கொடுத்திருக்கான், பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து மீதி எல்லா கட்சியும் இந்துக்களை பத்தி கவலைப்படல. பாதிக்கப்படக்கூடிய இந்துக்கள் எப்படி போனாலும் கவலைப்பட தயாராக இல்லை. முஸ்லிம்களுடைய ஓட்டு வேணும், இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வேணும், சிறுபான்மை ஓட்டு வேணும், கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு வேணும். ஆகையினால பெரும்பான்மை ஓட்டை பற்றி கவலைப்படல. பெரும்பான்மை சாதி ரீதியாக பிரிந்திருக்கான், நம்முடைய கடவுளுக்கு ஒரு பிரச்சனைன்னா கவலைப்பட தயாரா இல்ல அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான். ஆனா உண்மை அது இல்ல. இந்து உணர்வோடு கிளம்பிட்டான். திருப்பரங்குன்றம் பிப்ரவரி மாசம் அதற்கு அடை நாலாம் தேதி நடந்த ஆர்ப்பாட்டம் தான் அதுக்கு அடையாளம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் உணர்வோடு கிளம்பி எழுந்து தொடங்கி இருக்கிறார்கள். தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்தே தீரும். இந்து எழுந்தால், தன்னை உணர்ந்தால் தமிழகத்தினுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆட்சியாளர்கள் கொஞ்சம் நேரமாகும். பாவம், நம்ம மூணா காணா ஸ்டாலின் ஒன்றாவது அமைச்சருக்கு எதுவும் தெரியாது. ஏன் ஒன்றாவது அமைச்சர் ஒன்றாவது அமைச்சர்னு சொல்றேன்னு பல பேர் கேட்கிறாங்க. நீங்க சீரியல் நம்பர் ஒன்னு ரெண்டு மூணுன்னு போடுவாங்க. அமைச்சர் நம்பர் ஒன் மூணா காணா ஸ்டாலின். அவர் பதவி ஏற்றுக்கும் போது வேற ஏதோ பேர் சொன்னார். ஆனா நம்ம கூட மரியாதையா சொல்றோம் மூணா காணா ஸ்டாலின். ரெண்டாவது அமைச்சர் யாரு? துரைமுருகன். மூணாவது அமைச்சர் யாரு? உசு, உதயநிதி ஸ்டாலின். ஷார்ட்டா சொல்றேன், உசு. ஆகையினால இந்த ஒன்றாவது அமைச்சர் மூணா காணா ஸ்டாலின், அவருக்கு ஒன்னும் தெரியல, என்ன நடக்குதுன்னு தெரியல. தமிழ்நாட்டில் இந்துக்கள் ஒன்றா சேர்ந்து உணர்வோடு உணர்வு பெற்ற இந்துக்களாக நம்முடைய ஆலயங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு ஒரு மிகப்பெரிய மரண அடியாக புரிய வைக்கும்.